சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுதகடலே போற்றி, காவாய்க்கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. பஞ்சபுராணம் தேவாரம். தோடுடைய செவியன் விடையேறி ஓர் தூவெண் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர் கள்வன் ஏடுடைய மலரான் உனை நான் பணிந்து ஏத்த அருள் செய்த பீடுடைய பிரம்மபுரம் மேவிய பெம்மானிவனன்றே. திருவாசகம். மெய்தான் அரும்பி விதிர் விதிர்த்து உன் விரையார் கழற்கு என் கைதான் தலை வைத்து கண்ணீர் ததும்பி வெதும்பி உள்ளம் பொய்தான் தவிர்ந்துன்னை போற்றி சய சய போற்றி என்னும் கைதான் நெகிழ விடேனுடையாய் என்னை கண்டு கொள்ளே. திருவிசைப்பா. ஒளிவளர் விளக்கே உலப்பிலா ஒன்றே உணர்வு சூழ் கடந்ததோர் உணர்வே தெளிவளர் பளிங்கின் திரள் மணி குன்றே சித்தத்துள் தித்திக்கும் தேனே அலிவளருள்ளத்து ஆனந்த கனியே அம்பலமாடரங்காக வெளிவளர் தெய்வ கூத்துகந்தாயை தொண்டனேன் விளம்புமா விளம்பே. திருப்பல்லாண்டு. மன்னுக தில்லை வளர்கணம் பக்தர்கள் வஞ்சகர் போயகல பொன்னின் செய் மண்டபத்துள்ளே புகுந்து புவனியெல்லாம் விளங்க அன்னநடை மடவாளுமைக்கோன் அடியோமுக்கு அருள் புரிந்து பின்னை பிறவி அறுக்க நெறிதந்த பித்தர்க்கு பல்லாண்டு கூறுதுமே.
பெரிய புராணம். உலகெலாம் உணர்ந்து ஓதுதற்கரியவன் நிலவு உலாவிய நீர்மலி வேணியன் அழகில் ஜோதியன் அம்பலத்து ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். சிவா திருச்சிற்றம்பலம். திருவாசகத்திலிருந்து ஒரு பதிகம், பதிக எண் 17, அன்னை பத்து. வேத மொழியர் விண்ணீற்றர் செம்மேனியர் நாதப்பறையினர் அன்னே என்னும். நாதப்பறையினர் நான்முகன் மாலுக்கும் நாதனின் நாதனார் அன்னே என்னும். கண்ணஞ்சனத்தர் கருணை கடலினர் உள் நின்றுருக்குவர் அன்னே என்னும். உள் நின்றுருக்கி உழப்பிலானந்த கண்ணீர் தருவரால் அன்னே என்னும். நித்த மணாளர் நிரம்ப அழகியர் சித்தத்திருப்பரால் அன்னே என்னும். சித்தத்திருப்பவர் தென்னன் பெருந்துறை அத்தர் அனந்தரால் அன்னே என்னும். ஆடர பூணுடை தோல் பொடி பூசிற்றோர் வேடம் இருந்தவர் அன்னே என்னும். வேடம் இருந்தவர் கண்டு கண்டென் நெஞ்சம் வாடும் இது என்னே அன்னே என்னும். நீண்ட கரத்தர் நெறி தரு கொஞ்சியர் பாண்டினல் நாடரால் அன்னே என்னும். பாண்டினல் நாடர் பரந்தெழு சிந்தையை ஆண்டன்பு செய்வரால் அன்னே என்னும். உன்னற்கரிய சீர் உத்தர மங்கையர் மன்னுவதென் நெஞ்சில் அன்னே என்னும். மன்னுவதென் நெஞ்சில் மாலையன் காண்கிலர் என்ன அதிசயம் அன்னே என்னும். வெள்ளை கலிங்கத்தர் வெண் திருமுண்டத்தர் பள்ளி குப்பாயத்தர் அன்னே என்னும். பள்ளி குப்பாயத்தர் பாய்பரி மேற்கொண்டென் உள்ளம் கவர்வரால் அன்னே என்னும். தாலி அருகினர் சந்தன சாந்தினர் ஆலமை ஆள்வரால் அன்னே என்னும். ஆலமை ஆளும் அடிகளார் தம் கையில் தாளம் இருந்தவாறு அன்னே என்னும். தையலோர் பங்கினர் தாபத வேடத்தர் ஐயம் புகுந்தவர் அன்னே என்னும். ஐயம் புகுந்தவர் போதலும் என்னுள்ளம் நையும் இது என்னே அன்னே என்னும். கொன்றை மதியமும் கூவில மத்தமும் துன்றிய சென்னியர் அன்னே என்னும். துன்றிய சென்னியின் மத்தமுன் மத்தமே இன்றெனக்கானவார் அன்னே என்னும். இன்று எனக்கு ஆனவாறு அன்னே என்னும். சிவா திருச்சிற்றம்பலம். நன்றி.